Vijay வந்து அவர் யூஸ் பண்ணிக்கிறார். ஓகே, ஒரு காலத்துல எஸ்ஏசி அவர்கள் இருக்கும் பொழுது விஜய் கூட நீங்க இதே மாதிரி போட்டோ எடுக்கிறதுக்கு 1000 பேர் வருவாங்க, போட்டோ எடுக்கலாம், நீங்க பார்க்கலாம். விஜய் அக்சசிபிளான இடத்துல இருந்தார். நீங்க ஒரு கூட்டம் ஒரு போடுறாங்கன்னா, ஒரு திருமணத்துக்கு வராருன்னா விஜய் அக்சசிபிளான. புஸ்ஸி ஆனந்த் எப்படி அதை யூஸ் பண்றாருன்னா, இவ்வளவு பேர் வர்றாங்க, இதை ஏன் வந்து நம்ம பணமாக மாற்றக்கூடாது, இனிமேல் நீ அவரை பார்க்கணுமா 1000 ரூபாய் எடு, அவர் கூட போட்டோ எடுக்கணுமா 15,000 ரூபாய் எடு. ஸோ இப்படிதான் கொண்டு வந்து பில் பண்றாரு. அடுத்ததாக இவரை வச்சு எப்படி காசு சம்பாதிக்கலாம், ரசிகர் மன்ற ஷோஸ் ஓட்டுங்க, ஒரு ஷோ ஒரு நாளைக்கு ஓட்டாங்க, 2 நாளைக்கு ஓட்டுங்க, அதன் மூலியமாக ஒரு பணம் பண்ணலாம். ஏன்னா ஒரு தவறான ஆளுக்கு வரும்போது அதற்கு அதே நேரத்தில் விஜய் முன்னாடி இருந்த ஒரு சர்க்கிள் இருந்தாங்க இல்லையா, எஸ்ஏசி கூட இருந்த சர்க்கிள் வந்து விஜய் எந்த தவறு செய்தாலும் அவரை கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. அவர் தான் சேட்டை அப்படியே சொல்றது, சேட்டை பண்ணாருன்னா நீ சேட்டை பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாங்க. ஆனா புஸ்ஸி ஆனந்த் வேற ரோல் போறார், நீ எது பண்ணணுமோ சொல்லுங்க நான் பண்ணி கொடுக்குறேங்கிற இடத்துக்கு ஒரு நகர்றார். நீங்க சரியான இடத்துக்கு வந்து அது கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னீங்க இல்லையா, நாங்க நினைச்சிருந்தா அடிச்சிருப்போம், கூட பவுன்சர்ஸ் இல்ல, போனை கூட திருப்பி போட்டிருந்தார், போன் கூட அவர் யூஸ் பண்ணல. நினைச்சிருந்தா அடிச்சிருப்போம்னா அர்த்தம் என்ன? நான் வந்து உங்களை பார்க்க வர்றேன், நான் நினைச்சா உங்களை அடிப்பேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, நான் மனசால நான் உணர்றேன். நீங்க அந்த கூட்டத்திற்கு வந்து இந்த கூட்டத்திற்கு நீங்கள் வந்த காரணத்தினால் தான் என் வீட்டில் ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு, அதை நான் மனசால உணர்றேன். நீங்க அதை நான் உணரல, இது வந்து வேற ஒருத்தர் சதின்னு வச்சுக்கோங்களேன். நான் முதல்ல போய் என்ன சொல்லியிருப்பேன், தளபதி நாங்க வந்து உங்களை பார்க்க வந்தோம், ஆனா ஆளுங்கட்சி சதி பண்ணி எங்க பிள்ளைங்களை கொண்டுட்டாங்க, இதுதான் நான் சொல்லியிருப்பேன். நான் நினைச்சிருந்தா அடிச்சிருப்பேன். ரெண்டு அம்மா சொன்னாங்க, ரெண்டு அம்மா பேட்டியை நான் பார்த்தேன். அதுக்கு அர்த்தம் இன்னொன்னு, விஜய் அவர்கள் நீங்க வந்து முன்னாடி உண்மையிலேயே நீங்க சொல்ற மாதிரி 27ஆம் தேதி நிகழ்வு நடக்குது, அதற்கு 3 நாட்களுக்கு வரைக்குமே கூட அந்த கரூர் மக்கள், இன்னைக்குமே கூட கரூர் மக்கள் பெரும்பாலும் இல்லைங்க அவர் தப்பு பண்ணல.